மக்கள் திலகத்தின் நண்பர் எம்எம்ஏ சின்னப்பா தேவர். இவர் விவசாயி என்ற படத்தை தயாரித்தார். அந்த விவசாயி என்ற திரைப்படம் வெற்றி பெற மக்கள் திலகம் எவ்வளவு நுணுக்கங்களை கையாண்டார், அதுதான் இந்த வீடியோவில் தொகுப்பு. வாங்க பார்க்கலாம். மக்கள் திலகம் உடலை வளைத்து வேலை செய்யவும் தெரியும். ஒயிட் காலர் ஜாப் அப்படின்னு சொல்லும் அழுக்கு படியாமல் வேலை செய்யும் மக்கள் திலகத்திற்கு தெரியும். அவர் விவசாயிகளை பெரிதும் மதித்தார். மக்கள் திலகம் முதல்வராக இருந்தபோது தஞ்சை விவசாய நிலங்கள் தண்ணீர் இன்றி வாடிய போது விவசாயிகளின் துயர் துடைக்க தனிப்பட்ட முறையில் கர்நாடகா முதலமைச்சர் குண்டூராவை நேரில் சந்தித்து பேசி உடனடியாக இரவோடு இரவாக தண்ணீர் திறக்க வைத்து தஞ்சை விவசாயிகளின் துயர் துடைத்த மக்கள் திலகம் முதல்வர் புரட்சித் தலைவர். Thanks to Durai Saravanan அவர்களுக்கு.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் எம்ஆர் ராதாவில் சுடப்பட்டு குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் அனு அனுமதிக்கப்பட்டிருக்கார். அந்த நேரத்தில் அவருடைய எதிரிகளுக்கு அது ஒரு பெரிய கொண்டாட்டம் ஆகுது. அவருடைய சினிமா வாழ்க்கை அவ்வளோதான்ப்பா, இனிமேலுக்கு அவரால் தேறி வர முடியாது, வந்து சினிமாவில் நடிக்க முடியாது அப்படின்னு பல பேர் பேசுகிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் ஒருவேளை தேறி வந்துட்டா கூட தொண்டையில் குண்டடிப்பட்டிருக்குப்பா, வசனமெல்லாம் பேச முடியுமா அவரால், இனிமேலுக்கு அவருக்கு சினிமா வாழ்க்கை அஸ்தமிச்சு போச்சு அப்படின்னு பல பேர் பேசுகிறாங்க. அவரை வச்சு படம் எடுத்து படம் பாதியில் நிற்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவ்வளோ முதல் போட்டிருக்கமே, இவர் வந்து என்னத்தை நடிச்சு கொடுக்க போகிறாரு அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. இதுக்கு நடுவில் தயாரிப்பாளர்களே மக்கள் திலகம் எம்ஜிஆர் கிட்ட வர்றதுக்கு பயப்படுறாங்க. இந்த நேரத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு தோள் கொடுத்தவர் யாருன்னா சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர். என்ன பண்ணுறாருன்னா, டி நகரில் இருக்கக்கூடிய அகஸ்தியர் கோயிலில் போய் பூஜை பண்ணி அந்த பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் இருக்க மருத்துவமனைக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு அவர் நெத்தியில் விபூதியை பட்டையை அடிச்சுட்டு, முருகா கவலைப்படாதீங்க முருகா, நீங்கள் தேறி வந்துடுவீங்க, வந்த பிறகு நம்ம கூட்டணியில் படம் பண்ணுறோம் முருகா, ஒரு படம் இல்லை முருகா, ரெண்டு படம் பண்ணுறோம், ரெண்டு படத்துக்குமே பேர் வச்சிட்டோம் முருகா, ஒரு படத்துக்கு பேர் மறுபிறவி, இன்னொரு படத்துக்கு பேர் விவசாயி முருகா அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னதோடு இல்லாமல் கத்த கத்தையா பணக்கட்டுகளை எடுத்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் படுத்திருந்த அந்த பெட்டில் அடுக்கி வச்சுட்டு, வேணும்னா இன்னும் கேளுங்க முருகா அப்படின்ட்டு வர்றாரு. அதுக்கு பிறகு உடல்நலம் தேறி மக்கள் திலகம் எம்ஜிஆர் வர்றாரு. வந்து மறுபிறவி படத்துக்கான வேலைகள் தொடங்குது. இந்த படத்துக்கு யார் பாட்டு எழுதணும்னு முடிவு பண்ணுறாரு அப்படின்னா, மருதகாசி தான் எழுதணும்னு முடிவு பண்ணுறாரு. அப்போ மருதகாசி சினிமாவே வேணாண்டா, ஏன்னா படத்தில் நட்டம், நண்பர்கள் முதுகு ரத்திட்டாங்க, இந்த சினிமா வாழ்க்கையே வேணான்னு சொல்லிட்டு வெறுத்துட்டு கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சொந்த கிராமத்தில் போய் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு உடம்பு சரியில்லை, அதனால கும்பகோணத்தில் தங்கி மருத்துவமும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ மாதிரி அந்த காலகட்டத்தில் செல்போன் கிடையாது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா அவருக்கு உடனடியாக தந்தி அடிச்சுட்டு ட்ரங்க் புக் பண்ணி பேசுகிறார். அண்ணே, மறுபிறவின்னு ஒரு படம்ண்ணே, நான் முத முதலாக குண்டடிப்பட்டு வந்து நடிக்க போகிறேன்னே, இது எனக்கு மட்டும் மறுபிறவி இல்லை, உங்களுக்கு இது மறுபிறவியாக இருக்கணும்னே, ஏன்னா மூணு வருஷமாக நீங்கள் ஊரில் போய் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இங்கே வந்துருங்கண்ணே அப்படிங்கிறாரு. அவருடைய சொல்ல தட்ட முடியாமல் திரை திரைக்கவி திலகம் மருதகாசி இங்கேருந்து சென்னைக்கு கிளம்பி போகிறாரு. போனால் அங்கே மறுபிறவிக்கான வேலைகள் ஒத்தி வைக்கப்படுது. என்ன காரணம்னு தெரியலை. விவசாயி படத்துக்கான வேலைகள் துவங்குறாங்க. இந்த மறுபிறவி தான் பின்னாடி தாய் மீது சத்தியம் அப்படிங்கிற பேரில் அதே கதையை வச்சு ரஜினிகாந்தை வச்சு எடுக்கிறார் தேவர். அந்த படம் வெளிவர்றதுக்கு முன்னாடியே தேவர் இறந்து போயிடுறார். இப்போ இந்த விவசாயி படத்துக்கு வருவோமே. இது படிச்சுட்டு வந்து விவசாயிகளுக்கு முற்போக்கான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு விவசாயியுடைய கதை. இதில் வந்து மக்க இந்த பாட்டே ரொம்ப அனாயாசமாக பண்ணியிருப்பார் மக்கள் திலகம் எம்ஜிஆர். அப்படின்னா ஃபுல் பேண்ட் ஷர்ட் போட்டு இன் பண்ணிக்கிட்டு, அதே மாதிரி ஷூ போட்டு, கண்ணாடி போட்டு, தொப்பி போட்டுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஏர் மட்டும் இருந்த காலத்தில் டிராக்டர் ஓட்டுவார். டிராக்டர் சிம்ம வெறுமனே ஓட்ட மாட்டார், டிராக்டருக்குள்ளே ஏறுவார், குதிப்பார், கையாட்டுவார், காலை ஆட்டுவார், இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுவார். நமக்கு என்ன ஒரு ஆசையாக இருக்கும்னா, அறுபத்தி ஏழில் இப்படி ஒரு விவசாயி இருக்கணும்னு கனவு கண்டிருக்காரே அப்படின்னு நம்ம நினச்சோம். அந்த கனவு இன்னமும் பலிக்கலை. தாடியோட இப்பவும் விவசாயி அப்படித்தான் இருக்கான் அப்படிங்கிறது ஒரு பெரிய சோகம். டிராக்டர் வாங்கிட்டா அந்த விவசாயி கடனில் தான் சாவான் அப்படிங்கிறது இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதை விட்டுருங்களேன். இப்போ இந்த பாட்டுக்கான வேலைகள் பாட்டை சொல்கிறாரு, இவர் எழுதுறாரு. விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி அப்படின்னு பல்லவியை போட்டார். இப்போ சரணம் எழுதணும். முதல் சரணத்துக்கு அப்போ தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் சொல்கிறாரு, இல்லை ஏற்கனவே என்னுடைய ஒரு பாட்டுக்கு எழுதுனீங்க, அந்த பாட்டு நம்ம வெளியிடலை அப்படிங்கிறாரு. என்ன என்ன வரி அப்படின்னு கேட்குறாரு. அந்த வரியை சொல்கிறாரு, முன்னேற்ற பாதையிலே நடக்கணும் அண்ணாச்சி அப்படின்னு போட்டிருந்தீங்க இல்லையா அப்படிங்கிறாரு. அது மாதிரி தானே போடணும், இந்த போட்டுருவோம் அப்படின்னு அடுத்த வரி போட்டுறாரு.
முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக.
முன்னேற்ற பாதையிலே மனசை வச்சு முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடைய விவசாயி அப்படிங்கிறார். சுழன்றும் ஏற்பின்னது உலகம் நான் வள்ளுவன். அந்த விஷயத்தை இன்னும் வேற ஒரு வகையில் கொடுத்திருப்பாரு மருதகாசி. மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு நல்ல திருப்தி. இப்ப அடுத்த சரணம் போடுறார். இந்த சரணம் தான் இன்னைக்கும் பேசுபொருளா இருக்கு. எப்படின்னா, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் உன்மதிப்பு அயல் நாட்டில் அப்படின்னு இருப்பார். இந்த என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் இருந்த வரிகள் இருக்கு இல்லையா, இந்த வரிகளை ஒரு மூணு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நீதிபதி எடுத்து கோட் பண்றார். கோட் பண்ணி மருதகாசி இப்படி ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, அன்னைக்கே எழுதியிருக்காரு, இந்த நாட்டில் வளங்களா இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் வளங்கள் கொள்ளை போகலை, இந்த காலத்தில் வளங்கள் கொள்ளை போகுது. இப்படிப்பட்ட பாடல் இருக்கே, இந்த மாதிரி இருந்தால் ஏங்க வெளிநாட்டில் நம்ம கையேந்தணும் அப்படின்னு ஒரு நீதிபதியை எடுத்து கோட் பண்ணுற அளவுக்கு பாட்டு இருக்குன்னா அந்த பாட்டு எவ்வளோ மேன்மையான பாட்டு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்து இந்த வரி இருக்கு இல்லையா,
ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில் உயரும் உன் மதிப்பு அயல்.
ஒழுங்காய் பாடுபடு வயல் நா வயல்காட்டில் உயரும் உன்மதிப்பு அயல் நாட்டில் இருக்கு இல்லையா? அந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, அந்த காலத்தில் விவசாயிக்கு உள்நாட்டில் மரியாதை இருந்திருக்கு, வெளிநாட்டில் தான் மரியாதை வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ உள்நாட்டிலே கிடையாது, இருக்கட்டும். இப்போ அடுத்த வரி போட்டிருப்பாரு, கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய் பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி அப்படின்னு போட்டிருப்பார். இப்போ சாகுபடிங்கிற சொல்ல கூட காணாமல் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடைசி சரணம் இருக்கு இல்லையா, அது என்னன்னா ரொம்ப அழகான சரணம். இருந்திடலாம் நாட்டில் பல வண்ணக்கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி, பறக்க வேண்டும் என்றும் ஒரு சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்னக்கொடி அப்படின்னு போட்டிருப்பார். ஏன்னா அன்னம்னா சோறு, பஞ்சம் இல்லைங்கிற அன்னக்கொடி பறந்தா இந்த நாட்டில் எந்த கட்சி இருந்தாலும் கவலை இல்லை அப்படிங்கிறது மாதிரி போட்டிருப்பார். இந்த படத்தில் இந்த பாட்டு வர்றப்போ, அதுவும் இந்த இடத்துல அன்னக்கொடி அப்படிங்கிறப்போ அவருடைய ரசிகர்கள்லாம் எக்கச்சக்கமாக விசில் அடிச்சிருக்காங்க.
அது பஞ்சம் இல்லை எனும் அன்னக்கொடி.
ஏன்டா அன்னக்கொடிக்கு விசில் அடிக்கிறாங்க அப்படின்னா, ரசிகர்கள் பல பேர் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அது பஞ்சம் இல்லை எனும் அண்ணா கொடி, அண்ணாவுடைய கொடின்னு நினச்சி விசில் அடிச்சிருக்காங்க. இப்படி இந்த பாட்டை ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. இந்த பாட்டு கே வி மகாதேவன் ரொம்ப எளிமையாக ரொம்ப அழகாக இசையமைச்சிருப்பார். டி எம் சௌந்தரராஜன் இந்த பாட்டுக்கு உயிர் கொடுத்துருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். படம் ஆரம்பித்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு தான் இந்த பாட்டு வரும். ஆனால் தேவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த படத்தில் இந்த பாட்டு முக்கியமான பாட்டு, அதனால எடுத்த உடனே டைட்டிலே இந்த பாட்டை போட்டுடலாம் அப்படின்னு தேவர் முடிவு பண்ணுறாரு. ஆனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான் என்ன சொல்கிறாருன்னா, உண்மைதானே, இந்த பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டு, இந்த பாட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாகவே போட்டுக்கலாம் அப்படிங்கிறாரு. ஏன்னு கேட்குறாரு தேவர். இப்போ எல்லாருமே நேரத்துக்கு சரியான நேரத்துக்கு வரமாட்டாங்க, அதில் உழைக்கிற மக்கள் பாதிக்கு மேலே லேட்டாக தான் வருவாங்க, அதனால் வந்து இப்போ அந்த பாட்டு போயிருச்சே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவங்களுக்கு இருக்கலாம். அப்படி ஒரு ஏக்கம் இருக்கக்கூடாது, இந்த பாட்டு பிரபலம் அடையணும், அதனால் இந்த ப படம் ஆரம்பித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த பாட்டை போடலாம்னே அப்படிங்கிறாரு. அவருடைய யோசனைப்படி பார்த்தீங்கன்னா விவசாயி படத்தில் அஞ்சு நிமிஷம் கழித்து தான் இந்த பாட்டு வரும். அந்த மாதிரியான உத்தியை மக்கள் திலகம் எம்ஜிஆர் கையாண்டதால தான் அன்னைக்கு இந்த பாட்டை எல்லோரும் ரசித்து ரசித்து கேட்டாங்க. இன்னைக்கு இந்த பாட்டு பிரபலமான பாடலாக.